ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா 25வது அதிகாரம் 8வது வசனம், அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் தம்முடைய வார்த்தையை உங்களுக்கு நேராக அனுப்புகிறார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து, இன்னைக்கு எந்த சூழ்நிலைகளுக்காக அழுது கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு வியாகுலப்பட்டு கொண்டு வேதனையோடு இருக்கிறீங்க, ஆண்டவர் சொல்கிறார், எல்லா கண்ணீரையும் நான் துடைப்பேன், தமது ஜனத்தின் நிந்தையை முற்றிலுமாய் நீக்கி விடுவேன் என்று சொல்கிறார். ஏதோ ஒரு அவமானத்தின் சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது என்று சொன்னால் ஆண்டவர் அதை முற்றிலுமாய் நீக்கி விடுவேன் சொல்றார். எல்லா சூழ்நிலையும், எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், ஆண்டவரே நான் இதுலேருந்து வெளியே வர முடியலப்பா, நான் துவண்டு போய் நிற்கிறேன்ப்பான்னு சொல்றீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னைக்கு முற்றிலுமாய் நான் அதை என்ன பண்ண போறேன், உங்களிருந்து அதை நீக்கி விட போறேன். இது மனிதர்கள் சொன்ன வார்த்தைகள் கிடையாது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரே இதை சொன்னார். உங்கள் முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து உங்கள் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவேன் என்று சொல்லி கர்த்தரே சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ஏசாயா 35வது அதிகாரம் 10வது வசனம் சொல்கிறது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். என்னென்ன காரியத்தில் நீங்கள் சஞ்சலப்பட்டு தவித்து கொண்டிருக்கிறீங்களோ, ஆண்டவர் இன்னைக்கு அதையெல்லாம் உங்களுக்கு மாற்றி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடையும்படியாய் செய்வார். கர்த்தர் உங்கள் கண்ணீரை துடைப்பார். கர்த்தர் உங்கள் நிந்தனையை மாற்றுவார். கர்த்தர் உங்கள் சஞ்சலத்தை மாற்றி தவிப்பை ஓடி பண்ண பண்ணி இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடையும்படியாய் செய்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாய் சஞ்சலம் தவிப்பு ஓடி போய் சமாதானமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் குடும்பத்தில் உண்டாகும். ஆமேன்.